மே தினத்தை ஒட்டி சென்னையில் தொழிலாளர்களின் பேரணி நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் சுபாஷ். சுபாஷ், விவரங்கள்.
அதாவது சமதர்மம் சமூக அமைப்பு மே தினம்தான் இந்த மே தினம். உழைப்பாளர்களுக்கு உன்னதத்தை போற்றும் அவர்களது உழைப்பை ஒரு நாள் முழுவதுமாக அனுசரிப்பதற்கான இந்த மே தினமானது கொண்டாடப்படுகிறது. அந்த உழைப்பாளர்களினுடைய மிக முக்கிய அமைப்பாக இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சிஐடியு மற்றும் ஏஐடியுசியினுடைய போக்குவரத்து சங்க தொழிலாளர்கள், பல்வேறு அமைப்புகளை சார்ந்த தொழிலாளர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள் எல்லாரும் சேர்ந்து தற்போது இந்த பேரணியை சென்னை கீழ்ப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய தண்ணீர் டேங்கிலிருந்து ஊர்வலமாக வருகிறார்கள். இரண்டு கிலோமீட்டர் தூரம் அவர்கள் சென்று அயனாவரத்தில் ஒரு பொதுக்கூட்டமும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. சிஐடியினுடைய செயலாளராக இருக்கக்கூடிய முன்னாள் முன்னாள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் ஆகியோர் இதுல கலந்திருக்கிறாங்க. தொழிலாளர்கள் அவர்களுக்கான ஒதுக்கப்படக்கூடிய ஊதியம், அதே போல அவர்களுக்கான சுதந்திரம் ஆகியவை எல்லாம் வேண்டும் என்பதற்காக மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காகவும் மே தினத்திற்கான போராட்டத்தை மக்களுக்கு மீண்டும் அடையாளப்படுத்துவதற்காகவும் இந்த பேரணியானது தற்போது நடைபெற்று வருகிறது.
நன்றி சுபாஷ் விவரங்களுக்கு.